வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj eight double five F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj eight double five F E tractor தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி எட்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி அதே போல் டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பின்னாடி டயர் ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj eight double five F E டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்குதுங்க. வண்டி வந்து மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்குங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj eight double five F E டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸுங்க. எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த Swaraj eight double five F E tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj eight double five F E tractor வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். கலப்பை பணிகளுக்கும் சரி, ரொட்டவேட்டர் பணிகளுக்கும் சரி, வண்டி வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj eight double five F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.